அதாவது அவர் வரி ஏய்ப்புனால ஒரு விஷயத்த வந்து அரசியலுக்குள்ளார வரதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க பாத்தீங்களா, தெரியுமான்னு தெரியல உங்களுக்கு எல்லாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கட்ட வேண்டிய வரிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கேட்டிருக்காங்களாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏன்பா வரி கேக்குறீங்க, பத்தொன்பதுல கேட்க வேண்டியதானே? அதாவது அவர் வரி கட்டாம இருந்தது அவருக்கு தவறா தெரியல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க ஏன் கேக்குறீங்கன்றது அவருடைய வாதமா இருந்துச்சு. வாதத்தோட நிலைமையை பாருங்க எப்படி இருக்குன்னு. நம்ம வரி கட்டல, அது நம்மளோட நம்மளோட தவறுன்றது எங்கேயுமே அவர் வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு. சரியா, மிஸ்டர் விஜய் கிட்ட சொல்றேன். இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏன்டா வரி கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கட்ட முடியாது. அது அப்படிதான் போயிட்டு இருந்துச்சு. அதோட வழக்கோடைய விவரம் அதுதான் சொன்னாங்க. ஆனா அதாவது ஒன்றரை கோடி வரி கட்ட முடியாம வரி ஏய்ப்பு பண்ணணும்னு நினைச்சு அதுக்குள்ளார வந்து அரசியலுக்குள்ளாரன்னு சொல்லிட்டு பிஜேபி எடுத்துட்டு வந்தாங்க. பட் இப்போ அவரு உள்ள வந்ததுல இருந்தே தாவேக்கான்ற ஒண்ணு ஆரம்பிச்சு, அதாவது கட்சி கட்சியாவே பேப்பர் ப்ராசஸ்ல கட்சி கொடி அப்படியே அமைதியா இருந்த வரைக்குமே எந்த ஒரு சர்ச்சையும் இல்ல. எப்ப பரப்புரைக்குன்னு வர ஆரம்பிச்சாரோ அப்ப பயங்கர சர்ச்சைகள். மாநாட்டுல கொடி, இப்ப வந்து ஒரு வீட்டுக்கு அஸ்திவாரமே என்னது? ஒரு வீடு கட்டுறோம், அந்த அஸ்திவாரம் சரியில்லை அப்படின்னா அந்த வீடு எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கும்? அந்த மாதிரி அவரோட கட்சி அந்த மாநாட்டுல கொடி கம்பம் சாஞ்சு விழுந்து அதனால ஒரு இழப்பு வருதுங்கும் போதே அது ரைட் டைம்ல பிரபஞ்சம் கொடுக்குற இண்டிகேஷன். ஸோ அதை அவரு அதை அக்செப்ட் பண்ணிக்கல. ஓகேயா, பரப்புரைக்கு வராரு எல்லா இடத்துலயும். இப்போ மத்த இடத்துல எல்லாம் எதுவுமே இல்ல அப்படியெல்லாம் இல்ல, எல்லா இடத்துலயும் அசம்பாவிதம் இருந்துட்டு இருக்கு. கரூர்ல அதிகமா இருந்திருக்கு. ஏன்னா அதுக்கு காரணம் விஜயோட ஈகோ. கரூர் மக்கள் மட்டுமே போய் பார்த்திருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை வந்திருக்காது. மற்ற இடத்துலயும் சரி, எல்லா பக்கத்துல இருந்தும் மக்களை கூட்டிட்டு கூட்டிட்டு போய் கூட்டத்தை மட்டும் காட்டுறது மட்டும்தான் இவரோட வேலையா இருக்கு. ஓகேங்களா? நாற்பத்தி ஒரு பேத்துக்கு இருபது லட்சம்னா உங்களுக்கு எட்டு கோடியே இருபது லட்சம் வருது. நாற்பத்தி ஆறு பேத்துக்கு ரெண்டு லட்சம் எண்ணிக்கைன்னு போட்டா உங்களுக்கு தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் வருது. ஆல்மோஸ்ட் ஒன் க்ரோர். அதாவது ஒன்பது கோடியே இருபது லட்சம் ரூபாய மிஸ்டர் விஜய் வந்து மக்களுக்காக கட்டுவாரு, மக்களுக்காக செலவு பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா மக்களை? யோசிச்சு பாருங்க. தரணும்னு இருக்கிற விஷயத்த முதல்வர் வந்து அறிவிச்சபடி அப்பவே கொடுத்தாங்க. எல்லாத்துக்கும் அறிவிச்சாங்க, அந்த எல்லாத்துக்கும் ரீச் பண்ணிட்டாங்க. அடிபட்டவங்களுக்கும் சரி, உயிரிழந்தவங்களுக்கும் சரி, அந்தந்த நேரத்துல என்ன செய்யணுமோ அந்த கடமைகளை அரசு தரப்புல செஞ்சு முடிச்சாங்க. இவங்க இன்னும் இருபது லட்சம் தரேன் தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க. இதுல என்ன சட்ட சிக்கல்னா, மிஸ்டர் விஜய் வந்து செக் போட்டு கொடுக்க முடியாதான், கருப்பு பணமாச்சே, அதை வந்து பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்காங்களா, அதனாலதான் அப்படி இப்படி ஏமாத்திட்டு இருக்காங்க. நான் ஒரு விஷயம் கேக்குறேன், வீட்டுல உயிரிழப்பு வந்தும் கூட விஜயண்ணா மேல எல்லாரும் பாசமா இருக்காங்க, விட்டு கொடுக்காம இருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல, இதே மருத்துவமனையில இனிமேல் அவன் வரவே கூடாது, எங்க போனாலும் இந்த மாதிரிதான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கதர்ன குரல் உங்களுக்கெல்லாம் கேட்டுச்சான்னு தெரியல. அப்படியே எல்லாரும் அமைதியா எனக்கு காரணம் என்ன தெரியுமா? இருபது லட்சம் கொடுக்கறேன்னு சொல்லி இவங்க அறிவித்த ஒரே ஒரு அறிவிப்பு மட்டும்தான் காரணமே தவிர மக்கள் கொந்தளிப்பு இல்லாமல்லாம் இல்ல.
ஆதங்கம் இல்லாமல்லாம் இல்ல, சரிங்களா? இது வந்து சரி அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களான்னா இல்ல, வேற வழி இல்ல. இப்ப விஜயை எதிர்த்து அந்த சாமானிய மக்களால போராட முடியுமா? சரி, உயிர் போயிருச்சு, தரேங்கிறாங்க, சரி வாங்கிப்போம். அவங்கள எதிர்த்து பேசினா அந்த இருபது லட்சம் கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு எண்ணம் யாருக்கா இருந்தாலும் இருக்கத்தானே செய்யும். உயிர் போயிருச்சு, சரிப்பா அதுக்கு ஏதோ தரங்கிறாங்க, நம்ம அதை ஏன் பேசி ஏன் கெடுத்து காட்டி? ஒருவேளை எந்த அறிவிப்பும் இல்லாமல் இருந்திருந்தால் தெரிந்திருக்கும். இவங்களுக்காக யாரு சப்போர்ட் வாங்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ இப்போ நீங்க எல்லாம் எதிர்பார்க்கறது என்னன்னா, அதாவது தாவேக்காவோட தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாம் எதிர்பார்க்கறது என்னன்னா, கரூர் சம்பவத்தை முன்னிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாவே ஒரு வன்முறை கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறாங்க. அது நடக்காது. ஏன்னா தமிழ்நாடு முதல்வர் ரொம்ப பொறுமையா ரொம்ப தெளிவா இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்றாரு. இதே ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தால் டைம் டு லீட்ன்ற ஒரு வார்த்தை, ஒரு லைன் வார்த்தைக்காக அலைய விட்டாங்க. அவங்கள்ட்ட போய் எவ்வளவு அலைஞ்சிட்டு இருந்தாங்கன்னு தெரியும். உண்மையிலேயே ஜெயலலிதா அம்மா இப்ப சிஎம்மா இருந்திருந்தால் கரூரை தாண்டி இருக்க முடியாது மிஸ்டர் விஜய். கண்டிப்பா உள்ள தூக்கி வச்சிருப்பாங்க. இது இது விஜய்க்கே தெரியும். ஜெயலலிதா அம்மா மட்டும் இருந்திருந்துச்சுன்னா அவ்வளவுதான்டான்னு விஜய்க்கே தெரியும். ஆனா நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா எவ்வளவு தெளிவா பொறுமையா இருக்காரு பாத்தீங்களா? இதுதான் ஒரு சீனியருக்குண்டான ஒரு அழகு. சட்டம் தன் கடமையை செய்யணும்னு பொறுமையா இருக்காங்க. சிபிஐக்கு மாத்துனதுனால ரொம்ப சந்தோஷம்னு நினைச்சு வெற்றி கிடைச்சிருச்சுன்னு நினைச்சு தவெக தரப்பினர் இருக்காங்க. இப்போ வெட்ட வெளிச்சமா தெரியுது மிஸ்டர் விஜய் பாஜக கூட எந்த அளவுக்கு ஒரு பிணைப்புல இருக்காரு, பிணை கைதியா இருக்காருன்றது எல்லாத்துக்கும் இப்ப தெளிவா தெரிஞ்சிருச்சு. இதுல எந்த மாற்றமும் இல்ல. விஜய்க்காக விஜய் வந்தா சிஎம் ஆக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிற மக்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை இப்ப கொடுத்தாச்சு. ஒரு கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே பேர் இழப்புகள் வந்துட்டு இருக்கு. இது வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. இது வந்து ஆரம்பத்துல இருந்தே பெரிய இழப்பாதான் நம்ம பாக்குறோம். இது சரியில்லாத ஒரு விஷயம், தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆபத்தான ஒரு விஷயமா தான் இது நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு சிஎம் இப்ப வந்து ஹெலிகாப்டர் வந்து பேசிட்டு இருக்காங்களா, சினிமா தனத்துல இருந்து மிஸ்டர் விஜய் எப்ப வெளியே வருவாருன்னு தெரியல. இது இதெல்லாம் எந்த ஒரு எழுபத்தாறு ஆண்டு காலம் ஆச்சு திமுக ஆரம்பிச்சும் வந்து நல்லபடியா போயிட்டு இருக்கு. யாரும் இந்த மாதிரிலாம் யோசிக்க கூட இல்ல. அரசியல்னா என்ன? மக்களோட ஒன்றி போய் இருக்கிறது தானே அரசியல். மக்களோட தேவைகள் என்ன, அவங்களுடைய அப்போதைக்கு அவங்களுடைய சூழ்நிலைகள் என்ன, அவங்களுக்கு அந்த நிமிஷத்துல என்ன வேணும். ஒரு ரேஷன் கடையில போய் ஒரு பொருள் வாங்கணும்னா அப்பா அவங்களுக்கு என்ன வேணும்? ரெண்டு ரூபாய்க்கு அரிசி கொண்டாந்தாங்க, கிலோ ரெண்டு ரூபா, அதுவும் வேணான்னு ஃப்ரீ. இதெல்லாம் வந்து மக்களோட தேவைகளை பார்த்து பார்த்து பண்ற விஷயங்கள். ஹெலிகாப்டர்ல வருவாங்களா சம்பவம் நடந்த இடத்துக்கு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி வந்து, என்னது இதெல்லாம்? மக்களுக்கு ஒரு தேவை, ஒரு ஒரு நேச்சுரலான வரக்கூடிய ஒரு டிசாஸ்டர்லாம் வருதுன்னா மக்களோட மக்களா எப்படி ஒன்றி போய் ஒரு தலைவன் இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? சினிமா தனத்துல இருந்து எப்ப மிஸ்டர் விஜய் வெளியே வருவாரோ அப்பதான் வந்து ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு கட்சி பொறுப்பு ஒரு உறுப்பினரா கூட அப்பதான் பார்க்க முடியும். தலைவன் சிஎம்ன்றெல்லாம் யோசிக்க கூட முடியல. அறிவு இல்லாம பொறுமை இல்லாம ஒரு என்ன சொல்றது, இதுக்கு என்ன வார்த்தை சொல்றதுன்னு தெரியல. இந்த மாதிரியான பசங்கள்லாம் தான் வந்து இப்ப விஜய் வந்து I stand with Vijay. Knowledge இல்லாத பசங்கன்றது நல்லாவே தெரியுது. பொறுமையா யோசிச்சு பார்த்தா விஜய்க்கு என்ன குவாலிட்டி இருக்கு? விஜய் அப்படின்றத தவிர வேற என்ன குவாலிட்டி இருக்கு? அந்த ஒரு பேர், அது சினிமானால வந்த பேர், அது மக்களுக்காக சேவை பண்ணி மக்களுக்காக அப்படின்னு வந்த பேர் கிடையாது. ஃபர்ஸ்ட் அது புரிஞ்சுக்கோங்க பசங்களா. சினிமா சினிமாக்காக வந்த பேர், அது சினிமாவோட முடிஞ்சு போயிடும். வெளியில நீ அரசியலுக்கு நீ வரணும்னா மக்களுக்கு சேவை பண்ணணும். முகத்தை மட்டும் வச்சுட்டு வந்து என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அதனால யாருக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? உயிர் இழந்த மக்களே அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றாங்க. வேற வழி என்ன இருக்கு சொல்லுங்க? இப்ப போராடுனா, விஜய் எதிர்த்து போராடுனா இறந்து போன நாற்பத்தி ஒரு உயிர்ல ஒரு உயிரையாவது திரும்ப கொண்டு வர முடியும் அப்படின்னா எல்லாரும் ரெடி போராடுறதுக்கு. நாங்க நாங்க கூட ரெடி, எல்லாரும் வரோம், போராடலாம். உயிர் திரும்ப கொண்டு வர முடியும் அப்படின்னா பண்ணலாம். இப்ப பண்ண முடியாதுல்ல, வேற வழி இல்ல. இப்ப என்ன பண்ணலாம்? சரி ஓகே, காம்பன்சேட் பண்றாங்களா, சரி ஓகே வாங்கிக்கலாம். அதுதானே இயற்கையா எல்லாத்தோட மனநிலைமையும் இருக்கும். இன்னைக்கு எவ்வளவு நாள் ஆகுது? இன்னைக்கு வந்து அக்டோபர் பதினேழு. இந்த பதிவை நான் வெளியிடும் போது அக்டோபர் பதினேழு. இப்ப வரைக்கும் ஒரு ஸ்டாண்டர்டா இங்க வராங்க, இவ்வளவு தராங்க, எந்த ஒரு இதுவும் இல்லை. அப்படியே ஒரு ரூமரா தான் போயிட்டு இருக்கு. அஞ்சு நாள்ல சொன்னாராம் தலைவரை வந்து எல்லாத்தையும் பார்க்க சொன்னாங்க. ஆனா வந்து இது உண்மை தெரியும். என்ன உண்மை தெரியணும்? என்ன என்ன உண்மை தெரியணும்? நீங்க சுத்த விட்ட ட்ரோன் கேமராலாம் அப்பவே எடுத்து கொடுத்தீங்கன்னா உண்மையே தெரிஞ்சிருக்கும்ல. ஏன் அதை மட்டும் ஏன் ரிலீஸ் பண்ணாம இன்னும் கலவரம் வரணும்? ஆதவ அர்ஜுனுக்கெல்லாம் என்னன்னா ஒரு கிளர்ச்சி வரணும், ஒரு எழுச்சி வரணும், ஒரு மக்கள் வந்து அங்கங்க இன்னும் வந்து என்ன ஆகணும் அப்படின்றத அவர் எதிர்பார்க்கிறாருன்றது அவர் வார்த்தையில இருந்தே தெரியுது. இதெல்லாம் வந்து ஒரு மக்களுக்கான ஆட்சியா தான் இருக்கணுமே தவிர மக்களை வச்சு இவங்க அரசியல் பண்றதா நினைக்க கூடாது. இதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா திரும்ப அவங்களோட அடுத்த பரப்புரைக்கு போகாம இருந்தாங்கன்னா தான் நல்லது. அவங்க போறாங்க போகல அது நம்மளுக்கு தேவையில்லை. ஆனா வந்து மக்கள் புரிதலோட இருக்கணும்னு சொல்றேன். ஒரு பொழுதுபோக்கான ஒரு விஷயம் விஜய்க்கு வந்து அது ஒரு தொழில். இப்ப நான் பியூட்டிஷியன், அது என்னோட தொழில். அரசியலுக்கு நான் வந்து பண்றேன்னா அது ஒரு சேவை. ஒரு டாக்டர், அது அவரோட ப்ரொஃபஷனல். அந்த மருத்துவம் தான் அவரோட சேவை, அந்த சேவை தான் அவரோட மருத்துவம். அது ஒன்றி போய் இருக்கிற ஒரு விஷயம். ஆனாலும் பைசா யாரும் ஃப்ரீயா எதுவுமே பண்ண மாட்டாங்கப்பா. கவர்மெண்ட் டாக்டர்னாலும் கவர்மெண்ட்ல சம்பளம் வாங்குறாங்களா, அது அவங்களோட தொழில். எல்லாருமே அவங்களுடைய தொழிலுக்காக தான், அவங்களோட அவங்க வயிறு நிறையன்றதுக்காக பார்ப்பாங்க. விஜய் அது மாதிரிதான், அது அவருடைய தொழில். இத்தனைக்கும் அது என்ன மாதிரியான தொழில்னா நம்ம தான் கொடுக்குறோம் அவங்களுக்கு. நம்மளுடைய நாம டிக்கெட் எடுத்து படம் பார்த்தோம்னா தான் அதுதான் அவங்களுக்கு வருமானம். படம் நல்லா இருந்துச்சுன்னா நிறைய பேர் பார்ப்பாங்க, படம் நல்லா இல்லைன்னா கம்மியான பேர் பார்ப்பாங்க. அது அவரோட வருமானம். ஒரு ஒரு பிலிம்க்கு அது எந்த அளவுக்கு படம் பாக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தானே. இதுல வந்து ஏன் தலைவன் அரசியல்னு கொண்டு வந்து கொண்டு போய் ஏன் ரெண்டும் மிங்கிள் பண்ணிக்கிறீங்க மக்களே? தெளிவா இருங்க மக்களே. தவெக பசங்களுக்கு சொல்றேன், நீங்க அஜி விஜய் ரசிகரா இருங்க, அஜித் ரசிகரா இருங்க, யாருக்கு வேணாலும் ரசிகரா இருங்க. அது ஒரு டைம் பாஸ். அது வந்து அந்த ஒரு பொழுதுபோக்க வாழ்க்கையோட எப்படி ஒன்றி பார்க்க முடியுது உங்களாலன்னு தெரியல.
பொய் சொல்றாரு விஜய். ஒரு ஒரு இடத்துலயும் வந்து கொஞ்சம் அப்படியே அந்த சினிமேட்டிக்கா தான் இருக்கு அவரோட டைலாக்ல இருந்து எல்லாமே, அவரோட ஆட்டிடியூட்ல இருந்து அவர் ஃபுல்லாவே அவர் ஒரு ஒரு செல்லும், இப்ப அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு ஒரு செல்லுலயும் அரசியல் தன்மை இருக்கும். அது மாதிரி இவர் இன்னும் ஃபுல்லா சினிமா சினிமா சினிமாலேயே தான் இருந்து வர்றாரு. மிஸ்டர் சந்திரசேகர் சார் சொல்றாரு, ஒரு ஒரு இந்த இந்த முகத்தெல்லாம் காசு கொடுத்து பாக்கணுமான்ற அளவுக்கு தான் ஆரம்ப காலத்துல விஜயோட பர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கு. நிஜமா சொல்லுங்க. இப்ப இதெல்லாம் வந்து அவரோட தொழிலுக்காக அவர் கஷ்டப்பட்டு அந்த ஃபீல்ட்ல டெவலப் ஆகி வந்து அவரோட மகனை வந்து டைரக்டர் ஆயிட்டு போயிட்டு இருக்காருல, அதை நம்ம அதுக்குள்ளார போக வேண்டாம். அது அவங்களோட தொழில், அது அவங்களோட வளர்ச்சி. அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணதுனாலதான் அவர் இன்னைக்கு வந்து ஓகே ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருந்து உச்சத்தை போய் தொட்டுட்டு வந்த ஒரு ஒரு இடத்துல இருக்காரு. அரசியல்ன்றது இப்பதானே ஜீரோ. அரசியலுக்கு வரலாம், யாரு வேணாலும் வரலாம், இப்பதானே ஜீரோ. அந்த ஜீரோல இருந்து டெவலப் ஆகி வர்றதுக்கு எடுத்தோடனே சிஎம் இதெல்லாம் வந்து படம் இல்ல இல்ல சினிமா இல்ல இல்ல மூணு மணி நேரத்துல முடியிற விஷயம் இல்ல. இந்த படத்துக்கு, இந்த அரசியல்ன்ற ஒரு படத்துக்கு ஆரம்பத்துல இருந்து வரணுன்ற ஒரு சின்ன ஒரு அறிவு கூட ஏன் இல்ல விஜய்க்கு? விஜய்க்கு இல்ல. ஓகே, அவருக்கு ஒரு காரணம் இருக்கு. அவர் வந்து அரசியல்ல தூக்கி போட்டிருக்காங்க, அவர் வேணும் அந்த இடத்துல டிஎம்கே காலி பண்ணணுன்றக்காக பண்ற விஷயங்கள், அதனால ஓகே, அவருக்கு அது ஓகே தான். ஏன்னா அவர் ஒரு சுய லாபத்துக்கு தான் வந்திருக்காரு அரசியல்னு ஒரு ஆரம்பிச்சு, பதவி வெறி பிடிச்சிருச்சு. இப்ப இவ்ளோ இவ்வளவு உயிர் போனதுக்கு அப்புறமும் இன்னும் வந்து சிஎம் சார் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு, இது பதவி வெறி பிடிச்சிருச்சு, பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு திமிர்த்தனம். அதுக்காக நம்ம தமிழ்நாட்டு மக்களை இழக்க முடியாது. மேற்கொண்டு இன்னும் ஒரு உயிர் போச்சுனாலும் அது அவங்களுக்கு பிரச்சனையே இல்ல, காசு இருக்கு, தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. போற நம்மளுக்கு தான் அறிவு வேணும் மக்களே, யோசிச்சு பாருங்க. காசை தூக்கி போட்டு போயிருவாங்க. இந்த நாற்பத்தி ஒரு பேருக்கு அவங்க காசை கொடுத்துட்டு மறுபடியும் பரப்புரை ஆரம்பிச்சாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்களே யோசிச்சு பாருங்க. திரும்ப பசங்க போகாம இருப்பாங்களா? அவர் பரப்புரைக்கு வராருனா, விஜய் வராருன்னா, இந்த இப்ப கரூர் முடிஞ்சுச்சு, நாமக்கல் முடிஞ்சுச்சு, இந்த பக்கம் சேலம், போகாம இருப்பாங்களா? எந்த ஊருக்கு போனாலும் பசங்க போகாம இருப்பாங்களா? போவாங்க. ஆர்வத்துல விழுறாங்க. ஒரு ஒரு கண்டிஷன் கிடையாது. சரி, இப்போ அவர் பிளை ஹெலிகாப்டர்ல வராரு, தனி விமானத்துல வராருதான் சொல்றாங்க. தனி விமானத்துல வந்தாலும் அந்த பாயிண்ட்டுக்கு போறதுக்குள்ளார சேம் இந்த மாதிரியான விஷயங்கள், ஒரு ஒழுங்கினமான இருக்கிறவங்க அந்த மாதிரி தானே நடக்கும் இல்லையா? அப்படிங்கும்போது இவரு இவரு ஒரு நம்ம ஒரு தலைவனா நம்மளால சஸ்டைன் பண்ண முடியலன்ற ஒரு விஷயத்தை இவர் ஏன் இன்னும் புரிஞ்சுக்காம இருக்காரு? மக்களுக்கு தான் தெளிவு வேணும். ஒரு சீனியர் ஆக்டருக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உயிர் போற அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது நம்மளோட முட்டாள்தனம்ன்றது இன்னும் பசங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு தேவை நம்ம ஒரு பெரிய ஒரு பாயிண்ட்ல இருக்கோம் அப்படின்றத காட்டணும்ன்றது ஒண்ணுதான். இதுக்காகலாம் திமுக களங்கமே படாது. இந்த மாதிரி எத்தனையோ பேர்த்த பார்த்துட்டு வந்த கழகம் தான் திமுக. பணங்காட்டு நரி இவங்க காட்டுற சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது. இது நிதர்சனமான உண்மை. அவரோட பொறுமையில இருந்தே தெரியலையா? சிஎம் சாரோட பொறுமையில இருந்தே தெரியலையா? இப்ப கலவரம் நடக்கணும்னு அவரும் நினைச்சு சினிமாத்தனமா நினைச்சிருந்தா இந்நேரம் எப்படி இருந்திருக்கும் தெரியுமா?
ஆனா அவர் எதுவுமே பண்ணல, அமைதியா இருக்கார். சட்டம் தன் கடமையை செய்யும். எங்க மேல திணிக்கப்பட்ட திணிப்புக்கு அழகா வந்து ஒரு விசுவலைஸ் பண்ணி காட்டிட்டாரு செந்தில் பாலாஜி அண்ணா. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? மக்களுக்கு தேவையான விஷயங்களை போய் கொடுக்கவும் செஞ்சாச்சு, பக்கத்துல இருந்து ஆறுதலும் சொல்லியாச்சு. இதுக்கு மேல தமிழ்நாடு அரசு இதுக்கு மேல என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஒன்னும் பண்ணாது, பண்றதுக்கு இல்ல. போன உயிர் திரும்ப கொண்டு வர முடியாது. ஆனா இவங்க இருபது லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இன்னும் ஏமாத்திட்டு இருக்காங்க. அதுக்கு உண்டான ப்ராப்பரான எந்த ஒரு ஒரு தீர்மானமும் இன்னும் வெளியில வரல, எந்த ஒரு முடிவும் வரல. ஆனா ஒண்ணு, தயவு செஞ்சு அந்த பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதை ஏமாத்திராதீங்க. அந்த மக்களுக்கு வாழ்வாதாரம் வேணுன்றதுக்காக மட்டும்தான் இப்ப அமைதியா இருக்காங்க. உங்களெல்லாம் எதிர்த்து போராடணுன்றது அவங்களுக்கு சக்தியும் கிடையாது. ஏன்னா பேர் இழப்பை சந்திச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க குடும்பம் அது. உங்களோட சட்ட சிக்கல், செக்கு போட முடியாது, பணமா கொடுக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திராதீங்க. இது மக்கள் சார்பா நான் கேட்டுக்கிறேன். அதை விட முக்கியமான ஒரு விஷயம், விஜய மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, உயிர் இழந்த வீட்லயே அவங்க எல்லாம் வந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்க நினைச்சாலும் தவெக தரப்பினருக்கு, அதாவது புஷி ஆனந்துக்கும் சரி, மிஸ்டர் விஜய்க்கும் சரி, ஆதவ் அர்ஜுனுக்கும் சரி, தவறுன்னு மனசுல பட்டதுனால மட்டும்தான் ஓடி போனாங்க. சரியா? புஷி ஆனந்தெல்லாம் தலைமறைவாக ஆயிட்டாரு. ஏன்னா அவர்னாலதான் அது அது முக்கியமான ஒரு காரணம் அவர் தான், அவருக்கு தெரியும். அதனால தலைமறைவே ஆயிட்டாரு. பிஜேபி இன்னைக்கு கொத்தா தூக்கி வச்சிருக்கு. இதுல நீங்க எந்த திருகல் வேலை பாத்தீங்கன்னாலும் பிஜேபியோட திறமை என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலா நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? சிறைச்சாலைக்கு ஒருவேளை நீங்க சென்று வந்திருந்தால் தவெக நல்ல ஒரு சிறப்பான ஒரு இடத்த பிடிச்சிருக்கும். ஏன்னா தற்கொலை கூட்டங்கள்னாலும் சிறைச்சாலைக்கு போயிட்டு வந்திருந்தீங்கன்னா, ஏன்னா பண்ண தப்புக்காக தண்டனை அனுபவிச்சுட்டு வந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு நல்ல ஒரு இடம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். சிறைச்சாலைக்கு சென்று வந்தவர்கள் தான் தமிழ்நாட்டில் ஆண்டுகிட்டு இருக்காங்க. மக்களுக்காக தப்பு நடக்கிறதா எதிர்பார்த்தோ எதிர்பார்க்கலையோ முதல்ல தவறு நடந்துச்சு, தவறுக்கேற்ற தண்டனை அனுபவிக்கணும் இல்லையா? அனுபவிச்சுட்டு வந்திருந்தால் ஒருவேளை சிறப்பான ஒரு இடத்தை இன்னும் பிடிச்சிருக்கும். அந்த தப்புக்கு சிறைக்கு பயந்துட்டு போய் குதிச்சிருக்கீங்க பாருங்க, நீலா துயர்ல வந்து குதிச்சிருக்கு தவெக. அது போக போகதான் உங்களுக்கு புரியும். தவெக ரசிகர்களுக்கு புரியும். நான் தொண்டர்கள்னு தவறு கூட சொல்ல மாட்டேன். தவெக ரசிகர்களுக்கு தெரியும், புரியும். இனிமேல் தான் பிஜேபினா என்ன, நம்ம அண்ணனை ஏன்டா இப்படி சிக்க விட்டாங்க, நம்ம அண்ணன் ஏன்டா இப்படி ஒரு முடிவெல்லாம் எடுக்கிறாரு அப்படின்றது போக போக புரியும். சட்டம் தன் கடமையை மெதுவா செய்யும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆஸ் அ சீனியரா ஸ்டாலின் ஐயா பொறுமையா இருக்காரு. எங்க மேல வச்ச குற்றச்சாட்டுகளை அழகா நிரூபிச்சிட்டாரு விஎஸ்பி அண்ணா. அவர் மேல எந்த தப்பு இல்லைன்னு மக்கள் அதை ஏத்துக்கிட்டாங்க. இந்த பேசிட்டு திரியறவங்களை பத்தி எல்லாம் கவலையே பட மாட்டோம். வந்து ஹெல்ப் பண்ணவங்களையும் வந்து பேசிட்டே இருக்கீங்க, அதை பத்தி கவலையே பட மாட்டாரு. அடுத்து மக்கள் பணியில இறங்கி போயிட்டு இருக்காரு விஎஸ்பி. அவரெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா நாங்கெல்லாம் அவர் கூட இருக்கோம்.
பெரிய ஆதரவு, நல்ல தொண்டர்கள் இருக்கும் அவர் கூட, ரசிகர்கள் இல்லை, தொண்டர்கள். ரசிகர்னா ரசிச்சுட்டு போயிடுவான். ஒரு படம் நல்லா இருக்குன்னா ரசிப்பான், அவ்வளவுதான், ஜஸ்ட் லைக் that. தொண்டர்னா அப்படி கிடையாது, உயிரா இருப்போம். அவங்களுக்கு ஒண்ணுன்னா உயிரா இருப்போம். இந்த விஷயம் தவறு அப்படின்னா நாங்க சொல்லுவோம், சுட்டி காட்டுவோம், கேட்பாங்க. தவறு இல்லைன்னா அந்த தலைவனுக்காக உயிரே கொடுக்குற அளவுக்கு நாங்க தயாரா இருப்போம். ஏன்னா கூட்டத்துல போய் சிக்கி சாகிற அளவுக்கு உயிர் கொடுக்குற அளவுக்கு இல்லை. அந்த தலைவனுக்கு ஒண்ணுன்னா எங்களை தாண்டி அவரை தொடுங்கன்ற அளவுக்கு நிற்போம். அந்த அளவுக்கு தைரியம் இருக்கு, அந்த அளவுக்கு பற்று இருக்கு. மக்கள் மீது அவருக்கு இருக்கிற பாசத்தோட வெளிப்பாடு எங்களுக்கெல்லாம் தெரியும். விஎஸ்பி படை கரூர்ல, கரூர் விஎஸ்பியோட கோட்டை, அன்பு கோட்டை, அதிகார கோட்டை கிடையாது. தப்பு பண்ணவங்களதான் இன்னும் பயந்துட்டு இருக்காங்க கரூருக்கு வராம. ஏன் பயந்துட்டு இருக்காங்க? தப்புன்ற தெரிஞ்சதுனால தானே பயந்துட்டு இருக்காங்க. ஊர் எல்லையில போய் ஏன் இருக்கணும்? சரி, அதெல்லாம் விடுங்க. இப்ப எவ்வளவு நிவாரணம் வந்து எல்லாம் வந்து மத்தவங்க எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருந்தாங்களா நிவாரண நிதி? அப்ப என்ன பண்ணிடுவாங்க விஜய்? விஜய் வந்து இங்க வர்றதுக்கு மட்டும்தான் வந்து இப்படி கூட்டம் வருமா? அவர் கூட்டம் இல்லாத இடத்துல எல்லாம் போயிருக்காருல்ல தனி விமானத்துல. எல்லா பக்கமும் கூட்டத்தை ஏன் அவர் வந்து கூட்டிக்கிறது கிடையாது? கூட்டியிருக்க வேண்டியதானே. தனியா எங்க போகணும்னு நினைக்கிறாரு அங்க போறாருல, அந்த மாதிரி தனியா வந்து கொடுத்துட்டு போக வேண்டியதானே. சரி, அவரோட அடுத்தடுத்த நிர்வாகிகளை வச்சு அதை கொடுக்கலாம்ல. ஆதவ் அர்ஜுன் வந்தாலும் அப்படியே அவ்வளோ கூட்டம் வருமா? யாரு ஆதவ் அர்ஜுன்? புஷியானந்த் வந்தாலும் அப்படியே அவ்வளோ கூட்டம் வருமா? புஷியானந்த் கையில கொடுத்து, பா நாற்பத்தோரு பேத்துக்கு செக்கு இந்த போய் கொடுத்துட்டு வந்துரு, நீ தானே சொன்ன பன்னெண்டு மணின்னு சொல்லிட்டு உன்னால தானே இவ்வளவு நடந்துச்சு, போய் கொடுத்துட்டு வந்துரு. ஏன் வரல? அந்த பணம் வருமா வராதா? வரும். அப்படிதான் இருக்கு இப்ப நிலவரம். மக்களை நீங்க தான் புரிஞ்சுக்கணும். நீங்கெல்லாம் பொறுமையா இருக்கிறத பார்த்து சரி மக்களை அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்ற ஒரு வார்த்தையெல்லாம் சொல்றாங்க பாருங்க, ரொம்ப கேவலமா இருக்கு நிஜமாலுமே. எதிர்த்து கேட்க முடியாத சூழ்நிலையில நீங்க இருக்கீங்கன்றத அவங்க அப்படியே புரிஞ்சுக்கிறாங்க. ஒரே ஒரு வார்த்தை, இந்த இருபது லட்சம் வேற வழி இல்ல, உயிரை திரும்ப கொண்டு வர முடியாது. ஆனா வந்து அது காம்பன்சேட் பண்றாங்க, அதை வாங்கிக்கிறீங்க. விஜய் சார் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், அவங்க பணத்தை வாங்கிக்கிறாங்கன்றதுக்காக உங்களை அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்றது அர்த்தம் கிடையாது விஜய் சார். இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும். நீங்க அந்த பேர் இழப்பு நடக்கும்னு நினைச்சு யாரும் எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தான் அப்ப நடந்துச்சு. ஆனால் உங்களுடைய அறியாமையில நடந்துச்சு, உங்களுடைய மக்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணி கொடுக்காததுனால நடந்துச்சு, காவல்துறையை நீங்க வந்து உதாசீனப்படுத்தினதுனால நடந்துச்சு. ஒட்டுமொத்தமா விஜய் விஜயோட டீம்னாலதான் இந்த ஒரு பேரிடர் நடந்துச்சு, இந்த ஒரு துக்கம் நடந்துச்சுன்றது மானசீகமா உங்களால ஏத்துக்க முடியல. ஃபர்ஸ்ட் ஒரு தப்பு பண்ணா அந்த தப்பே இல்லைனாலும் ஆமாண்டா நான் பண்ணது தப்பு தாண்டான்னு ஏத்துக்கிட்டு பழகுங்க. அரசியலுக்கு அது ரொம்ப முக்கியம்.
தன்னோட தொண்டர்கள் பண்ண தப்புக்கு கூட மன்னிப்பு கேட்கிற தலைவர்கள் வளர்ந்து போயிட்டே தான் இருக்காங்க. யாரோ பண்ண ஒரு சின்ன மிஸ்டேக் தான், அது ஆக்சுவலா மிஸ்டேக்கே கிடையாது. அதனால அதுக்கு விஎஸ்பி என்ன நம்மளுடைய பசங்க பண்ணிட்டாங்க என்னன்னு நான் பாக்குறேன். சிஎம் சொல்றாரு, நம்மளுடைய நம்மளுடைய கழக நிர்வாகிகள் என்ன தவறு செய்தாலும் அடி அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்தே நான் எடுத்துருவேன்னு சொல்றாரு. கழகத்துக்கு கட்டுப்பட்டு தான் ஒரு ஒரு தொண்டனும் இருக்காங்க. அடிமட்ட தொண்டன்ல இருந்து மேல்மட்ட நிர்வாகிகள் தலைவர்கள் வரைக்கும் கழகத்துக்கு கட்டுப்பட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு கழகமும் கிடையாது, கட்டுப்பாடும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. அதுதான் தவெக இப்ப வரைக்கும். ஃபர்ஸ்ட் உங்களுடைய கட்சியை சீரமைங்க. உள்கட்டமைப்பு என்ன, அடுத்தடுத்த நிர்வாகிகளை அடுத்தடுத்த இடத்துக்கெல்லாம் அனுப்புங்க. போஸ்ட் கம்பத்துல எல்லாம் ஏறிட்டு இருக்காங்க உங்க பசங்க. நீங்க வர்றதுக்காக மட்டும் இல்ல, லைட்டை சரி பண்றான்னு ஏறிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை என்ன மாதிரியான ஒரு திசை திருப்பி கொண்டு போயிட்டு இருக்கீங்க? இது நீதிமன்றங்கள் ஏன் இன்னும் வந்து சரியான ஒரு இது எடுக்காம இருக்காங்கன்னு இன்னும் தெரியல. தமிழ்நாட்டுக்கு பேர் ஆபத்து. தாவேக்கான்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டுக்கு பேர் ஆபத்து. டிஎம்கே இதை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. பொறுமையா இருக்கிறதுக்கு காரணம் நீங்க ஆடுங்கடா, ஆட விட்டு பாக்குறதுக்கு தான் வந்து இன்னைக்கு டிஎம்கே பொறுமையா இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. மக்கள் அப்பதான் புரிஞ்சுக்குவாங்க சொல்றேன். டிஎம்கே பொறுமையா இருக்கிற காரணம், இப்ப வந்து வெயில்லயே நடந்துட்டு இருக்கும்போது ஒரு நிழல் வந்துச்சுன்னா அந்த நிழலோட அருமை வெயில்ல கஷ்டப்பட்டா மட்டும்தான் தெரியும். இன்னைக்கு தமிழ்நாடு அரசு எவ்வளவு விஷயங்கள்ல தமிழ்நாட்டை முன்னேற்றத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்கன்றது இந்த தவெக மாதிரியான கட்சியெல்லாம் உள்ள வந்து அராஜகம் பண்ணும் போதுதான் நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்கோம் தமிழ்நாடு அப்படின்றது தெரியும். அதனாலதான் அமைதியா இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஆடுங்க, நீங்க எவ்வளவு ஆடுறீங்களோ ஆடுங்கடான்னு ஆட விட்டு பாக்குறாங்க. இன்னைக்கு எவ்வளவு பேர் மகளிர் வந்து அந்த ஆயிரம் ரூபாய் பணம், காலேஜ் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் அது எவ்வளவு உதவியா இருக்கு. நான் முதல்வன் திட்டம் எவ்வளவு உதவியா இருக்கு, தமிழ் புதல்வன் திட்டம் எவ்வளவு உதவியா இருக்கு. இதெல்லாம் ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது பசங்களை? பசங்க படிச்சு ஒரு வேலையில ஒரு பொசிஷன்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இதை பத்தி எல்லாம் தெரியுது. பள்ளிக்கூடம் போகாம படிச்சுட்டு வீட்டுல சுத்திக்கிட்டு ஒரு பொறுப்பு இல்லாம திரியறவங்களுக்கு எல்லாம் இதோட வேல்யூ தெரியல. டிஎம்கேவோட வேல்யூ தெரியல. தவெக மாதிரியான ஒரு ஒரு இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் உள்ள வந்து ஒரு அராஜகம் பண்ணி பேரிடர் உயிரிழப்பு, இன்னும் கத் ஒரு எலெக்ஷன் கூட இன்னும் ஒரு சின்ன ஒரு எலெக்ஷன் கூட இன்னும் சந்திக்கல, ஒரு பஞ்சாயத்து எலெக்ஷன் கூட சந்திக்கல இந்த தவெக. அதுக்குள்ள சட்டப்பேரவையில சலசலப்பு, சினிமா டைலாக் வர மாதிரி என்னடா அங்க சலசலப்பு, தூக்குதுரை வந்துட்டான் அப்படிலாம் இல்லை. இது அசிங்கமான ஒரு சலசலப்பு. நாற்பத்தோரு உயிரை பலி கொண்டு அப்படி ஒரு கட்சி நடத்தணுமா? நாற்பத்தி ஒண்ணு கரூர்ல, வயிற்றுல ரெண்டு நாற்பத்தி மூணு, ஆங்காங்கே போன இடத்துல எல்லாம் இதுக்கு முன்னாடி போன மாவட்டங்கள்லயும் நாலு அஞ்சு ஏழுன்னு உயிரிழப்பு மயக்கம் அதெல்லாம் இருக்கு. இத்தனை உயிரை பலி வாங்கி ஒரு கட்சி நடத்தணுமா விஜய் சார்? மக்களுக்காக தானே வரேன்னு சொல்றீங்க. உண்மையிலேயே உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா மிஸ்டர் விஜய்?
உங்க வீட்டுல இப்படி ஒரு இழப்பு நடந்துச்சுன்னா நீங்க மேற்கொண்டு அதை செய்வீங்களா? அப்படி என்ன பதவி வெறி சொல்லுங்க விஜய் சார், அப்படி என்ன உங்களுக்கு பதவி வெறி? அடுத்து உங்களோட உயிர் போ, உங்கள்ட்ட காசு எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், நீங்க தூக்கி போடலாம் காசை. ஒரு குழந்தை அம்மா இல்லாம அந்த குழந்தை அம்மாவை தேடும் போது அந்த குடும்பத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க? உங்களோட அறியாமையிலதான், உங்களோட தவறுனாலதான் இது நடக்குது. சரி, இப்ப அது தவறு, நம்மளுடைய தப்புன்றது நீங்க உணர்ந்தனாலதான் இப்ப ஹெலிகாப்டர்ல வரீங்க, தனி விமானத்துல வரீங்க, முடிவு பண்றீங்க. இது சினிமா தனம். மக்களோட ஒன்றி போய் வாங்க. தனி விமானத்துல எல்லாம் வராம பொது விமானத்திலேயே மக்களோட மக்களை பயணிக்கிறாரு சிஎம். சிஎம் விட நீங்க பெரிய ஆளெல்லாம் கிடையாது. அரசியல்ல ஃபண்டமெண்டல்ல இருந்து வாங்க. மற்ற தலைவர்கள் என்ன பண்றாங்களோ அதை பார்த்து பண்ணுங்க. புதுசா பண்றேன் புதுசா பண்றேன், எவ்வளவு பெரிய இழப்பு இதெல்லாம். நாற்பத்தொரு உயிர் ஒரே இடத்துல, அந்த இடத்த பார்க்கும்போது எப்படி இருக்கும் சொல்லுங்க. இப்படியெல்லாம் நடந்தும் மேற்கொண்டும் இன்னும் வந்து கட்சி, சரி அது உங்களோட இஷ்டம், உங்களோட நீங்க ஒரு விஷயத்துல மாட்டிட்டீங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஆனா அப்பாவி உயிர்கள் போறதுக்கு இப்படி காரணமா இருக்கீங்களே மிஸ்டர் விஜய், உங்க மனசாட்சி உங்களை கொல்லாதா சொல்லுங்க. சினிமாத்தனத்துல இருந்து எப்ப வெளியில வருவீங்களோ அப்ப அரசியல் பண்ணுங்க. மக்கள் உயிரை வாங்காதீங்க, மக்களை கொல்லாதீங்க, பாவம் அவங்கெல்லாம். இப்போ ஒரு வசதி படைச்ச ஒருத்தர் அந்த இடத்துல வந்து நல்ல வசதி படைச்சிருக்காங்கப்பா. அப்போ வந்து அந்த கூட்டத்துக்கு வந்து அவங்க உயிர் போயிருச்சு. நீங்க சினிமா ஷூட்டிங் எடுத்து அந்த உயிர் போயிருச்சு, சினிமா ஷூட்டிங்காக வந்த ஒரு அங்க ஒரு ப்ரிகாஷன் இல்லாம நீங்க பண்ணிட்டீங்க, உங்களோட உங்க மேல ரொம்ப தப்பு இருக்கு அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிந்த, காசை பத்தி எல்லாம் கவலை இல்லாம, அது வசதி இருக்கோ இல்லையோ காசை பத்தி கவலை இல்லாத ஒருத்தர் அந்த அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துல ஒருத்தர் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட நிலைமை என்ன தெரியுமா மிஸ்டர் விஜய்? பாதிக்கப்பட்ட இடத்துல காசை பத்தி கவலையே இல்லப்பா, எனக்கு என் புள்ள வேணும், நான் நான் தவம் இருந்து பெத்த என் புள்ள எனக்கு வேணும். விஜய் வந்து இது வந்து அவனை பார்க்க தான் போச்சு என் புள்ள, ஆனா செத்து போச்சு, இதுக்கு காரணம் வந்து அவன் ஷூட்டிங் எடுத்திருக்கான், இதெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு தா அந்த ஒரு தந்தை அவரோட கேள்விக்கு உங்ககிட்ட என்ன பதில் இருக்கு மிஸ்டர் விஜய்? காசு பத்தி கவலையே இல்லை, என் புள்ள வேணும் நிக்கிறாங்க, நீங்க பண்ண தப்புன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க, என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவீங்க மிஸ்டர் விஜய்? அந்த காசுக்காக நீங்க குடுக்கறேன் குடுக்கறேன்னு ஏமாத்திட்டு இருக்க இருபது லட்சத்துக்காக பாவி மக்கள், அப்பாவி மக்கள் ஏங்கிட்டு இருக்காங்க. அந்த இழப்பை கூட சரி போ, என்ன பண்ண முடியும், தாண்டி தாங்கி போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது தந்திராம ஏமாத்திராதீங்க. ஒண்ணு, காசு தந்துடலான்னு மறுபடியும் பரப்புரைக்கு போய் இப்படி ஒரு முட்டாள்தனத்தை பண்ணாதீங்க. ரெண்டு, ஹெலிகாப்டர்ல வரேன்னு சொல்லிட்டு நீங்க பண்ற விஷயங்கள் எந்த அளவுக்கு சினிமாத்தனத்தை தாண்டி நீங்க பண்ண போறீங்கன்னு தெரியல. மூணு, அடிப்படை அரசியல் அறிவை கத்துட்டு வெளியில வாங்க. நாலு, ஆதவ அர்ஜுன் கூட சேராதீங்க. அஞ்சு, பிஜேபியோட கூட்டணி வச்சீங்கன்னா நீங்க காலி, வேற வழி இல்லை. நீங்க மாட்டிக்கிட்டீங்க. தமிழ்நாடு முடிஞ்ச வரைக்கும் அதுல பாதாளத்துல தள்ளாம தமிழ்நாடு மக்களை உயிரோட விட்டுருங்க விஜய், உயிரோடு விட்டுருங்க விஜய், தமிழ்நாடு மக்களை உயிரோட விட்டுருங்க விஜய்.